இல்லந்தரளி விளக்கே போற்றி. மடமட விளக்கே போற்றி. விளக்கே போற்றி. விளக்கே போற்றி. விளக்கே போற்றி.
Hi guys.
தேவியே உனக்கு நமஸ்காரம். இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம். லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம். மங்கள ஜோதியாம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம். சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம். திருமகள் வடிவே திருவிளக்கே, தேவர் பணியும் திருவிளக்கே, தென்னிந்திய ஜோதிய திருவிளக்கே, சாரதை உனக்கு நமஸ்காரம். சாரதை உனக்கு நமஸ்காரம். அஷ்டலட்சுமி வடிவே திருவிளக்கே, ஆனந்த திருவிளக்கே, ஆலய பூஷணி திருவிளக்கே, ஆதிபராசக்தி நமஸ்காரம். ஆதிபராசக்தி நமஸ்காரம். பாக்யலட்சுமி
சந்தான பலம் தரும் திருவிளக்கே, சம்பத்தை அளிக்கும் திருவிளக்கே, சக்தியே உனக்கு நமஸ்காரம், சக்தியே உனக்கு நமஸ்காரம், ராஜராஜேஸ்வரி உனக்கு நமஸ்காரம்.
தர வேண்டும் பஞ்சமி வாராகி, அருள்வாரி தர வேண்டும் பஞ்சமி வாராகி. பஞ்சமி வாராகி அம்மா பஞ்சமி வாராகி, ஓர்படை தலைவி அம்மா பஞ்சமி வாராகி, ஓர்படை தலைவி அம்மா பஞ்சமி வாராகி. ஓம் சக்தி வாராகி, ஜெய் ஜெய் வாராகி, வா வா வாராகி. ஓம் சக்தி வாராகி. பொன்னியம்மா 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 வா வா அம்மா பொன்னி வா வா, அருளும் பொருளும் அள்ளித்தரும் பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, அன்பர்களை காத்திடவே பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, அரசாளும் நாயகியே பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, எல்லை காக்கும் காளிகளே பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, எங்கள் குல தேவியலே பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, மாரி தங்கை ஆனவளே பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, மங்களத்தை பொங்கச் செய்யும் பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, சீரும் சிங்கம் ஏறிடுவாள் பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, சீக்கிரமாய் வரம் கொடுக்கும் பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, மாதம் மாதம் ஊஞ்சலிலே ஆடும் தாயே வா வா அம்மா பொன்னி வா வா, மாயக்கண்ணன் தங்கையலே பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, பட்டாக்கத்தி வைத்திருக்கும் பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, பளபளக்க நடந்து வரும் பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, பொங்கல் வைத்து பூஜை வைப்போம் பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, பொன்னான வாழ்வு தரும் பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, பால் குடத்தை ஏற்பவளாம் பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, பாவமெல்லாம் தீர்ப்பவளாம் பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, வேம்புருவாய் ஆனவளாம் பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, வேதனைகள் தீர்த்திடுவாள் பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, பாடி நகர் காப்பவளே பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, பக்தர்களை காத்திடவே பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா, பொன்னியம்மா வா வா அம்மா பொன்னி வா வா. ஓம் சக்தி பொன்னியம்மா, ஓம் சக்தி பொன்னியம்மா, ஜெய் ஜெய் பொன்னியம்மா, வா வா பொன்னியம்மா. அருந்தலைவி வாராகி, அன்பு மழை பொழிபவளே என் அன்னை வாராகி, வா வா வாராகி வரம் தா வாராகி, பொன்னி கோயில் பூத்தவளே என் அன்னை வாராகி, பொன்னி கோயில் பூத்தவளே என் அன்னை வாராகி, எண்ணி எண்ணி மகிழ்ந்திடவே என் அன்னை வாராகி, வா வா வாராகி வரம் தா வராகி. பன்றி வடிவம் எடுத்தவளே என் அன்னை வராகி, பன்றி வடிவம் எடுத்தவளே என் அன்னை வராகி, பரிமீதி ஏறி வரும் பராசக்தி வராகி, வா வா வராகி வரம் தா வராகி. நிலவு கூட உன் அழகில் கண் வைக்கும் வராகி, நிலவு கூட உன் அழகில் கண் வைக்கும் வராகி, நித்தியமாய் நிற்பவளே நிலமகளே வராகி, வா வா வராகி வரம் தா வராகி, வா வா வராகி வரம் தா வராகி. உன்மத்த பைரவரின் உற்ற துணை வராகி, உன்மத்த பைரவரின் உற்ற துணை வராகி, உள்ளத்தில் குடியிருக்கும் உன்மத்த வராகி, வா வா வராகி வரம் தா வராகி. பல்லூரில் குடியிருக்கும் அரசாலை வராகி, பல்லூரில் குடியிருக்கும் அரசாலை வராகி, பக்கத்தில் வந்திடமா என் அன்னை வராகி, வா வா வராகி வரம் தா வராகி. ஆட்சிமலை செய்பவரே என் அன்னை வராகி, ஆட்சிமலை செய்பவளே என் அன்னை வராகி, அதிகாரம் செய்பவரை அடக்கி வைக்கும் வராகி, வா வா வராகி வரம் தா வராகி, வா வா வராகி வரம் தா வராகி. பானகம் கரைச்சி வந்தோம் பஞ்சமி வராகி, பானகம் கரைச்சி வந்தோம் பஞ்சமி வராகி, பாடிநகர் காப்பவளே என் அன்னை வராகி, வராகி வரம் தா வராகி, வா வா வராகி வரம் தா வராகி. வேலனுக்கு வேல் கொடுத்த வேதவள்ளி வராகி, வேலனுக்கு வேல் கொடுத்த வேதவள்ளி வராகி, வேகமாக ஓடி வரும் வார்த்தாளி வராகி, வா வா வராகி வரம் தா வராகி, வா வா வராகி வரம் தா வராகி. பலவிதமாய் பட்சணம் படைத்து வந்தோம் வராகி, பலவிதமாய் பட்சணங்கள் படைத்து வந்தோம் வராகி, பலம் யாவும் தந்திடுவாள் என் அன்னை வராகி, வா வா வராகி வரம் தா வராகி, வா வா வராகி வரம் தா வராகி. தஞ்சையில் குடியிருக்கும் தண்டினி வராகி, தஞ்சையில் குடியிருக்கும் தண்டினி வராகி, தர்மத்தை வாழ்விக்கும் தவச்செல்வி வராகி, வா வா வராகி வரம் தா வராகி, வா வா வராகி வரம் தா வராகி. கத்தி கதறி கேட்கிறையோ வராகி, கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ வராகி, கண் திறந்து பாராயோ கண்மணியே வராகி, வா வா வராகி வரம் தா வராகி, வா வா வராகி வரம் தா வராகி. தேவர் மூவர் யாவருமே வணங்கி வரும் வராகி, தேவர் மூவர் யாவருமே வணங்கி வரும் வராகி, தேவைகளை தந்தடுவாள் தேனமுதே வராகி, வா வா வராகி வரம் தா வராகி, வா வா வராகி வரம் தா வராகி. ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி. வராகி தேவி சந்நிதானம் வல்வினை நெருங்காது, அந்த தீராத நோய்களும் தீர்ந்தே போகும் துன்பம் வாராது.
கனவிலும் கூட துஷ்டர்கள் வந்து துரத்த முடியாது. கனவிலும் கூட துஷ்டர்கள் வந்து துரத்த முடியாது. இவள் வீராதி வீரம் கொண்ட எங்கள் அன்னை வாராகி. இவள் வீராதி வீரம் கொண்ட எங்கள் அன்னை வாராகி. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தோம் என்று யாருக்கும் தெரியாது. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தோம் என்று யாருக்கும் தெரியாது. இவள் பொற்பதம் பிடித்தால் நமக்கு என்றும் ஜென்மங்கள் கிடையாது. இவள் பொற்பதம் பிடித்தால் நமக்கு என்றும் ஜென்மங்கள் கிடையாது. போராட்ட வாழ்க்கையில் பொழுதை கழிக்கும் நிலைமை இருக்காது. போராட்ட வாழ்க்கையில் பொழுதை கழிக்கும் நிலைமை இருக்காது. இந்த சீரான தாயின் அன்பில் என்றும் எல்லைகள் கிடையாது. இந்த சீரான தாயின் அன்பில் என்றும் எல்லைகள் கிடையாது. வராகி தேவி சந்நிதானம் வல்வினை நெருங்காது, வல்வினை நெருங்காது.
கயிறு கிடைக்கல பண்ணியம்மா.
இங்க இருந்துதாம்மா.
முடிஞ்சு போச்சு, ஏன் தேடிட்டு கிடக்கீங்க? அவ்வளோதான், இன்னும் ரெண்டு ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. ரெண்டாக தான் முடிச்சிருக்கேன்.
உள்ள பெல் உள்ள பெல்.
செய்ய நிலை
பேசுறதுக்கு இல்லை, எல்லாமே நீங்கள் தான்.
இருப்பதம்மா வாயே இருக்கிறோம் நேர் நின்று பேசும் குரு சக்தி சிவபெருமான் திருமணம் வேண்ட வேண்டுமானன பரிகாரங்கள்
நைட்டு நைட்.
அந்த விண்ணகங்களை அறிகின்ற வருமாறு திருக்கோவில் நாடோங்கி அனைவரும் வாழ்க வளமுடன்.
ஓம் ஓம் சக்தி மகா ஓம் சக்தி மகா சக்தி மகா ஓம் பெருமாள் மன்னிச்சிருமா தாயே பராசக்தி ஓம் பராசக்தி ஓம் பராசக்தி ஓம் பராசக்தி ஓம் பராசக்தி.
முதல்ல குங்குமம் தான். முதல்ல விளக்கு பூஜை பாட்டி கொடுத்துட்டு முதல்ல விளக்கு பூஜை பண்ணுறவங்க கொடுங்க. சும்மா இருக்கிறவங்க கொடுக்காது. அப்புறமா கூட எல்லாரும்.
அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் தருவாங்க.
வாங்குங்க வாங்குங்க பாரதிமா, குடிங்க.
ஆ சரி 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 சந்தோஷம்.
ஆ ஆ
அம்மா தாயே, அம்மா எல்லாருமே நல்லா வச்சிருமா தாயே.
குங்குமம் அது கார்த்திக்கு தெரியல எதில் வைக்கணும்னு, அதனால அங்கே வச்சிச்சு.
நீக்கிடுவாயே ஈஸ்வரி ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ஜோதி ஜோதியானனே ஸ்வர்ணவாராகினி, மங்களத்தின் அங்கையே மதியணிந்த மங்கையே, பொங்குகின்ற கங்கையே பொன்னியான மங்கையே, எங்குமுள்ள சங்கை தீர எண்ணுகின்ற மங்கையே, ஜோதி ஜோதியானனே ஸ்வர்ணவாராகினி, ஜோதி ஜோதியானனே ஸ்வர்ணவாராகினி. இன்பமான வாழ்வொளி இனிய ஞான பேரொளி, அன்பு ஆன உள்ளொளி அகில ஞான பேரொளி, துன்பம் போக்கும் தூய ஒளி துரித ஞான பேரொளி, ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ணவாராகினி, ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ணவாராகினி. காலை மாலை இரவும் நீ காஞ்சி தந்த வாழ்வு நீ, வேலை வென்ற விழியவள் வேண்டி வந்த வாழ்வினி, சோலை தந்த மலரும் நீ சோகமற்ற வாழ்வினி, ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ணவாராகினி, ஜோதி ஜோதியானனி ஸ்வர்ணவாராகினி.
கரும்பு வில்லும் ஏந்தினாள், கவலை தீர்க்க ஆடினாள், விரும்புகின்ற மொழியனால் விண்ணையாளும் வெளியினால், பருவமாகி முகிலுமாகி பயிலுமான வெளியினால், ஜோதி ஜோதியான நீ சொர்ணவாராகினி, ஜோதி ஜோதியான நீ சொர்ணவாராகினி. தஞ்சை வந்த தாயவள் தன்னை தன்னை பாடுவாள், பஞ்சமற்ற வாழ்வோடு பண்பு மிக்க பகவோடு, மஞ்சளோடு திலகமும் மனமிகுந்த மலரோடும் மிஞ்சுகின்ற புகழோடும் விண்ணும் மண்ணும் ஆடுவாள். ஜோதி ஜோதியான நீ ஸ்வர்ணவாராகினி, ஜோதி ஜோதியான நீ ஸ்வர்ணவாராகினி.
ஓம் சக்தி வராகி மகா சக்தி வராகி, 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 ஓம் சக்தி வராகி மகா சக்தி வராகி. சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
பாடி வராகி சரணம்.
பதமலர் பணிவோம் சரணம்.
பதமலர் பணிவோம் சரணம்.
பாடி வராகி சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
ஆஷாட நவராத்திரியோட ஏழாவது நாள் இன்னைக்கு. அம்மாவுக்கு பச்சை குங்குமத்தான அர்ச்சனை. ஜெய் ஜெய் வராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெயம் தரும் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஓம் சக்தி வராகி.
மகா சக்தி வராகி.
மகா சக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி.
ஸ்ரீ வாராகி அஷ்டோத்திர சதநாம அர்ச்சனை. ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வாராகியை நமः.
வாராகி.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வாசவ்யை நமः.
வாசவ்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வைதேகியை நமः.
வைதேகியை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வசுதாயை நமः.
வசுதாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
விஷ்ணு வல்லபாயை நமः.
விஷ்ணு வல்லபாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பலாயை நமः.
பலாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வசுந்தராயை நமः.
வசுந்தராயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வாமாயை நமः.
வாமாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
தர்மிண்யை நமः.
தர்மிண்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
அதிசயகாரிய சித்திதாயை நமः.
அதிசயகாரிய சித்திதாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பகவத்யை நமः.
பகவத்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஸ்ரீபுரரக்ஷிண்யை நமः.
ஸ்ரீபுர ரட்சண்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வனப்பிரியாயை நமः.
வனப்பிரியாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
காம்யாயை நமः.
காம்யாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
காஞ்சன்யை நமः.
காஞ்சன்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
கபாலின்யை நமः.
கபாலின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பராயை நமः.
பராயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
லக்ஷ்மியை நமः.
லக்ஷ்மியை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
சக்தியை நமः.
சக்தியை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
சண்டியை நமः.
சண்டியை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஸ்ரீமாயை நமः.
ஸ்ரீமாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
அபயாயை நமः.
அபயாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வார்த்தாயை நமः.
வார்த்தாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வாக் விலாசின்யை நமः.
வாக் விலாசின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
நித்ய வைபவாயை நமः.
நித்ய வைபவாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
நித்ய சந்தோஷின்யை நமः.
நித்ய சந்தோஷின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
மணிமகுட பூஷணாயை நமः.
மணிமகுட பூஷணாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
மணிமண்டப வாசின்யை நமः.
மணிமண்டப வாசின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ரக்தமால்ய பிரதாயை நமः.
ரத்னமாலை பிரதாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
கபாலிப்ரிய தண்டின்யை நமः.
கபாலி பிரிய தண்டின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
அஸ்வரூடாய நமः.
அஸ்வரூடாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
தண்டநாயக்யை நமः.
தண்டநாயகியை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
கிரிசக்கர ரதரூடாய நமः.
கிரிசக்கர ரதரூடாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
உத்தராய நமः. நமः.
அசுரூடாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ருந்தே ருந்தின்யை நமः.
ருந்தே ருந்தின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
தானியப்பிரதாய நமः.
தானிய பிரதாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பராப்பிரதாய நமः.
தாராபிரதாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பாபநாசின்யை நமः.
பாபநாசின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
தோஷநாசின்யை நமः.
தோஷநாசின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
திரிகுணாசின்யை நமः.
திரிகுணாசின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
சமாரூபிண்யை நமः.
சமாரூபிண்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
சித்திதாயின்யை நமः.
சித்திதாரிண்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ரௌத்ரே நமः.
ரௌத்ரே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
சர்வஜ்ஞாய நமः.
சர்வஞாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வியாதிநாசின்யை நமः.
வியாதிநாசின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
அபயவரதாய நமः.
அபயவரதாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஜம்பே நமः.
ஜம்பே ஜம்பின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
உத்தண்டின்யை நமः.
உத்தண்டின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
தண்டநாயகாய நமः.
தண்டநாயகாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
துக்கநாசின்யை நமः.
துக்கநாசின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
தாரித்ரியநாசின்யை நமः.
தாரித்ரிய நாசின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஹிரண்யகவசாய நமः.
இரண்ய கவசாய நமக. ஓம் ஐம் க்ளௌம்.
சாமுண்டாய நமः.
சாமுண்டாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
நந்தின்யை நமः.
நந்தின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
கோரஷகாய நமः.
கோரகஷாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பூமிதானேஸ்வர்யை நமः.
பூமி தானேஸ்வரியே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
மோகே மோகின்யை நமः.
மோகே மோகின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பகுரூபாய நமः.
பகரூபாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஸ்வப்னவாராகிய நமः.
ஸ்வப்ன வாராகிய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
மகாவாராகிய நமः.
மகாவாராகிய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஆஷாட பஞ்சமி.
ஆஷாட பஞ்சமி.
பூஜனப்பிரியாய நமः.
பூஜன பிரியாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
மதுவாராகிய நமः.
மதுவாராகிய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
மந்திரினி வாராகிய நமः.
மந்திரினி வாராகிய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பக்தவாராகிய நமः.
பக்த வாராகிய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பஞ்சம்யை நமः.
பஞ்சமியே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
பஞ்சபஞ்சிகா.
பஞ்சபஞ்சிகா.
பீடவாசின்யை நமः.
பீடவாசினியே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
சங்கேதாய நமः.
சங்கேதாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
சமேஸ்வரியை நமः.
சமேஸ்வரியை நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஸ்தம்பே ஸ்தம்பின்யை நமः.
ஸ்தம்பே ஸ்தம்பின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வனவாசின்யை நமः.
மனோவாசின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
கிருபாரூபிண்யை நமः.
கிருபாரூபிண்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
தயாரூபிண்யை நமः.
தயாரூபிண்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
சகல விக்ன விநாசின்யை நமः.
சகல விக்ன விநாசின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
நிர்மலாய நமः.
நிர்மலாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
சர்வதுஷ்ட திக்வாக் முகவாக் ஸ்தம்பின்யை நமः.
சர்வதுஷ்ட திக்வாக் முகவாக் ஸ்தம்பின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
அனுகிரகத்தாய நமः.
அனுகிரகத்தாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
வராகசக்தியாய நமः.
வராக சக்தியாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
மணிமாதி சித்திதாய நமः.
மணிமாதி சித்திதாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
சகல ஆபத் நாசின்யை நமः.
சகல ஆபத் நாசின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
சீக்கிரவஷ்யதாய நமः.
சீக்கிரவசியதாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம். ஸ்ரீ சோழங்கநல்லூர் வாசின்யே நமக.
சோழங்கநல்லூர் வாசின்யை நமः. ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஸ்ரீ பாடிவாசின்யை நமः.
ஸ்ரீ பாடிவாசின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஸ்ரீ மகாபிரத்யங்கிரா பக்தரக்ஷகாய நமः.
ஸ்ரீ மகாபிரத்யங்கரா பக்தரட்சகாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம். ஸ்ரீ பிடாரி பொன்னி பக்தரட்சகாய நமக.
பிடாரி பொன்னி பக்தரக்ஷகாய நமः. ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம். ஸ்ரீ பிருகத்வாராகிய.
பிருஹத்வாராகிய நமः.
நமக.
ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ மந்திரவாராகிய நமக.
மந்திரவாராக்கிய நமக. ஓம் ஐம் க்ளௌம்.
ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ
பாடிவாராக்கியை நமக.
பாடிவாராகியை நமக.
தேரிட்ட
நின்மலர் பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்கு வினை வருமோ? நின் அடியவர் பால் மாறிட்டவர் தம்மை வாலாயுதம் கொண்டு வெட்டி இருகூறிட்டு எரிய வருவாய். வாராகி குலதெய்வமே வாராகி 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 என்று சீரான அன்புடன் நான் அழைத்தால் என் அன்னை வாராதிருப்பாளோ? வந்து நாம் கேட்கும் வரங்களை தாராதிருப்பாளோ? காண கிடைக்காத தங்கம் அம்மா எங்கள் அன்னை வாராகி கருணை கடலம்மா.
என் அன்னை
வரம் கொடுத்தால் தப்பாதம்மா, என் அன்னை கணக்கு கொடுத்தால் தப்பாதம்மா, சொன்ன வாக்கு பொய்க்காதம்மா. ஈரேழு லோகம் சென்றாலும் இவள் போல் தெய்வம் உண்டோ அம்மா? காண கிடைக்காத தங்கம் அம்மா எங்கள் அன்னை வாராகி கருணை கடலம்மா. வாராகி வாராகி பிருகத் வாராகி பிரத்யக்ஷ வாராகி லகு வாராகி சிம்மரூட வாராகி மகிஷரூட வாராகி வியாக்ரூட வாராகி ஆரூட வாராகி ஆதி வாராகி
ஸ்வப்ன வாராகி உன்மத்த வாராகி மகாவாராகி தூம்ர வாராகி வஜ்ரவாராகி அஸ்திரவாராகி ஹரித்ரா வாராகி சௌபாகிய யோக வாராகி சர்வமங்கல சக்தி வாராகி வெற்றி வாராகி விஜய வாராகி விஸ்வரூப வாராகி மகாவாராகி பாலவாராகி பாடி வாராகி தேவ்யை
நமோ நமः.
மனமது ஒன்றியே செய்ததொரு பூஜையில் குறையேதும் தான் இருப்பின் மகாவராகியே தருவாய் பார்த்தேன் பன்னீர் இளநீருடன் அபிஷேகத்தில் தவறு இருந்தால்
மனமது ஒன்றியே செய்ததொரு பூஜையில் குறையேதும் தான் இருப்பின் மகாவராகியே மன்னித்தருள்வாய். பார்த்தேன் பன்னீர் இளநீருடன் அபிஷேகத்தில் தவறு இருந்தால்
மன்னித்தருள்வாய். வெற்றிலை பாக்கு, பழத்துடன், விரும்பியதொரு, படையலில், தவறு இருந்தால், மகாவராகியே, மன்னித்தருள்வாய்.
வெற்றிலை பாக்கு, பழத்துடன், விரும்பியதொரு, படையலில், தவறு இருந்தால், மகாவராகியே, மன்னித்தருள்வாய்.
அள்ளி அரளி, சாமந்தியுடன், மற்றும் இங்கு, அர்ச்சித்த மலரில், தவறு இருந்தால், மகாவராகியே, மன்னித்தருள்வாய்.
சாமந்தியுடன், மற்றும் இங்கு, அர்ச்சித்த மலரில், தவறு இருந்தால், மகாவராகியே, மன்னித்தருள்வாய்.
பஞ்சமியே மன்னிப்பாய்.
பஞ்சமியே மன்னிப்பாய்.
நந்தினியே மன்னிப்பாய்.
நந்தினியே மன்னிப்பாய்.
மகேஸ்வரி மன்னிப்பாய்.
மகேஸ்வரி மன்னிப்பாய்.
மாத்தாளி மன்னிப்பாய்.
மாத்தாளி மன்னிப்பாய்.
பாடி வராகி தேவி, மன்னிப்பாய், மன்னிப்பாய்.
பாடி வராகி தேவி, மன்னிப்பாய், மன்னிப்பாய்.
ஸ்ரீ சக்கரநாயகி ஸ்ரீ புவனேஸ்வரி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். ஸ்ரீ சக்கரநாயகி ஸ்ரீ புவனேஸ்வரி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். வாராகி வைஷ்ணவி வாரிஜலோசனி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். வாராகி வைஷ்ணவி வாரிஜலோசனி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். ஸ்ரீராம சோதரி ஸ்ரீ ஜெகநாயகி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். ஸ்ரீராம சோதரி.
வர வேண்டும் அம்மா வர வேண்டும், உன் சிங்கமாடி நீயும் ஆடி வர வேண்டும். பாடியிலே நீ ஆட மதிமயங்கி நான் ஆட மண்ணளந்த மாய சக்தி வருவாளே. புவனியும் புரண்டாட புவனங்களும் சேர்ந்தாட பூவாடை காளி ஓடி வருவாளே. வர வேண்டும் அம்மா வர வேண்டும், உன் சிங்கமாடி நீயும் ஆடி வர வேண்டும். வாராகி நீ ஆட கருத்த சலை கலந்தாட கணபதியும் வேலனோடு மகிழ்ந்தாட அக்ரகோலம் கொண்டாட அர்த்தநாரி எழுந்தாட அகலை கூட்டம் அலறி ஓடி வருவாளே.
Audio Jungle.